சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. சிசேரியன் குறிப்பது எப்படி என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அதாவது சுகப்பிரசவத்துக்கு வழி இல்லாமல் போடும்போது சிசேரியன் பண்ணுவாங்க. அதுக்கு நாள் குறி குறிப்பது எப்படி என்ற சிறு விளக்கம். இதில் சில ஜோதிடர்கள் வந்து நாள் குறிக்கிறதெல்லாம் சரி வராது, இறைவனுடைய கையில் இருக்க பிறப்பு அப்படின்னு சொல்கிறதா சொல்கிறாங்க. அவங்களுக்கு நான் சொல்கிறேன், எல்லா பலன்களுமே ஜாதகத்தில் வந்து மறைமுகமாக தான் இருக்குது, எல்லாமே இறைவன் கையில் தான் இருக்குது, கிரகங்கள் கையில் தான் இருக்குது. அப்போ நம்ம எதுக்கு அதை பார்க்குறோம்? அப்போ அந்த விஷயத்தை எப்போ கல்யாணம் நடக்கும், எப்போ குழந்தை பிறக்கும், எப்போ வீடு வாங்குவேன், சொத்து சுகம் வாங்குவேன், கார் வாங்குவேன் அப்படின்னு நம்ம ஒரு பலன்களை பார்க்கும் பொழுது சிசேரியன் வந்து, அதாவது இந்த குழந்தை இவங்களுக்கு இந்த நேரத்தில் பிறக்கும்னு கண்டுபிடிக்கலாம். எனது மதிப்புமிகு ஆசான் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுடைய அந்த சுபத்துவ பாவத்துவ அந்த புரட்சிகரமான ஜோதிட நுணுக்கங்களை நான் வந்து பின்பற்றி தொழில் செய்து வரும் பொழுது அதிலிருந்து எடுத்த சில விஷயங்கள் தான், நான் எதுவும் கண்டுபிடிக்கலை, அதிலிருந்து எடுத்த விஷயங்கள் தான் இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்கள். அப்போ ஒருத்தர் சரி, ஜாதகம் வந்து நல்ல ஜாதகம் எப்படி இருக்கும், நம்ம குறிக்க போகிறோம், நல்ல விதமாக குறித்து தாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, நல்ல விதமாக நம்மளால் குறிக்க முடியுமா? நம்ம நல்லதாக தான் குறிப்போம். எப்படி லக்கணம் வளர்த்துருக்கணும் மாதிரி குறிப்போம். லக்கணம் வளர்த்தா தான் நல்ல ஜாதகம். ராசி வளர்த்துருந்தா கூடுதல் அமைப்பு. திரிகோண அதாவது பாக்கியாதிபதி கெட்டு போகக்கூடாது, பூர்வ புண்ணியாதிபதி கெட்டு போகக்கூடாது, கேந்திர ஸ்தானங்கள் நல்லா இருக்கணும், ஆணாக இருந்தால் பத்தாம் இடம் நல்லா இருக்கணும், அந்த குழந்தைக்கு குழந்தை பிறக்கிற அமைப்பு இருக்கணும், நல்ல நல்ல விதமாக யோகமாக பிறக்கக்கூடிய அமைப்பு இருக்கணும், மனைவி நல்ல அமைப்பாக வரக்கூடிய அமைப்பாக இருக்கணும், யோகமான தசாபுத்திகள் வர்ற அமைப்பு. எல்லாருக்குமே ஆசை தான். ஆனால் எல்லாத்தையுமே நிறைவு செய்ய முடியுமா? ஒரு சில குறைபாடுகள் இருக்கும், ஒரு சில விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். இதில் தான் பிறவி ரகசியமே இருக்குது. ஆக நம்ம எப்படி குறிப்பது? நம்ம வந்த உடனே எல்லாருக்குமே இந்த ராகு காலத்தில் பிறக்கலாம், அதையெல்லாம் நம்ம குறிக்கக்கூடாது. திதி கரண யோகம் அதையெல்லாம் விட்டுறணும். திதி பார்க்கணும், ஏன்னா வளர்பிறை அமைப்பில் பார்த்தா நல்ல சிறப்பு. ஆக எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணி கொண்டு வரவே முடியாது. இதில் தான் பிறவி ரகசியம் இருக்குது. பிறவி ரகசியம் என்ன? ஜாதகத்தோட தரம் ஒன்று குறையும் ஒன்று கூடும், சரியா? அப்போ எப்படி நம்ம குறிக்கிறது? அதாவது ஒருத்தர் வந்து ஒரு சிசேரியன் குறித்து கொடுங்க, நல்ல தரமாக இருக்கட்டும், அது எப்படின்னு எனக்கு எப்படி குழந்தை பிறக்க போகுது நீங்கள் குறிக்கிறதுலேருந்து அப்படின்னு கேட்டால் அதுக்கு நம்ம ஏற்பாடு செய்ய முடியுமா? நிச்சயமாக முடியும். எப்படி செய்யணும்னா, அவங்க பெற்றோர் அந்த குழந்தை பிறக்க போகுது பாருங்க, அவருடைய அப்பா அம்மா ஜாதகத்தை வாங்கணும். அந்த ஜாதகத்தை நம்ம குறித்து கொடுக்குறது எப்போனாலும் இருக்கலாம். அந்த ஜாதகத்தை வாங்கும் பொழுது அந்த ஜாதகத்திலே வாக்கியமாக இருந்தால் திருக்கணிதமாக மாற்றிக்கிறணும், அது எப்போ உள்ளது.
ரெண்டு பேர் ஜாதகத்திலையும் ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்தை பார்க்குற கிரகம் குரு பகவான், குரு பகவானுடைய வீடுகள், ஐந்தாம் அதிபதியுடைய வீடுகள், ராசிக்கு அஞ்சாம் அதிபதி, இப்படிலாம் நிறைவாக இருந்தால் இவங்களுக்கு நல்ல குழந்தை நிச்சயமாக கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம குறிக்கிறது ஈஸி. நம்ம அந்த ராகு காலம், இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தால் கொல்லி போட பிள்ளை இருக்காது, செவ்வாய்க்கிழமை ஆண் குழந்தை பிறக்கக்கூடாது, இப்படிலாம் சொல்கிற கருத்தையெல்லாம் ஒதுக்கிட்டு லக்கணம் வலுத்த மாதிரி நம்ம ஒரு முனையை பிடிச்சிருந்தா எல்லாமே சரியாக வந்துடுங்க. அதுக்கு தான் பெற்றோர் ஜாதகத்தை பார்க்கணுங்கிறேன். கான்ஃபிடன்ஸாக குறிக்கலாம், நமக்கு வந்து அது வந்து ஹெல்ப் பண்ணும். அப்போ பெற்றோர் ஜாதகத்தில் குழந்தை அமைப்பு நல்லா இருந்தால் ஒரு டேட்டு கொடுத்தாங்கன்னா ஈஸி, அல்லது ஒரு வாரம் கொடுத்தாலுமே நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும். லக்கணம் நல்லா வர்ற மாதிரி ஒரு அமைப்பை எடுக்கணும். இதுக்கெல்லாம் தீர்வு தான் பெற்றோர் ஜாதகம். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அந்த லக்கணம் எங்கே விழுகும் அப்படிங்கிறத இன்னொரு ஒரு அமைப்பு. பெற்றோர்களில் அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலை பார்க்குற அமைப்பு இருக்குது, அரசு வேலை, தனியார் துறை, இதெல்லாம் இருக்குது. யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக தந்தையார் வேலை பார்ப்பார். சில வீட்டில் தாய் வேலை பார்ப்பாங்க, தந்தையாருக்கு வேலை இருக்காது, அவர் சாதாரணமாக இருப்பார். அப்போ இப்போ உதாரணத்துக்கு தாய் தந்தை அமைப்போடு வச்சுக்குவோமே, தந்தையார் தந்தையார் வந்து வக்கீலாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ பையனுடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்தோட சனி சுபத்துவமாக இருப்பார். இந்த அமைப்பை வச்சு நம்ம லக்கணத்தை சரி கட்டலாம். அதேமாதிரி தாயார் வந்து ஒரு ஆசிரியை அப்படின்னா நாலாம் இடத்தோடும் சந்திரனோடும் மாதாக்காரன் சந்திரனோடும் குரு பகவான் தொடர்பு கொண்டிருப்பார். இந்த நிலைகளெல்லாம் வச்சு நம்ம வந்து அந்த நம்ம குழந்தையோட லக்கணத்திலிருந்து நாலாம் இடம், ஒன்பதாம் இடம், சூரிய வீடுகள், சந்திர வீடுகள், ஒன்பதாம் அதிபதி, நான்காம் அதிபதி, இப்படி அமைப்புகளை நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது நிச்சயமாக நம்ம கரெக்டாகவே குறிக்கலாம். அந்த பிறக்க போகிற நேரத்துக்கு வெகு அருகில் குறிக்கலாம், துல்லிதமாக குறிக்க முடியாது. இப்படி நான் குறித்த மூணு ஜாதகங்கள் இருக்குது. ஒரு ஜாதகத்தை நான் பதிவு பண்ணி திரும்பவும் அந்த மூணு ஜாதகத்தை விளக்குகிறேன். ஆக ஜோதிடத்தில் எல்லாமே செய்ய முடியும், அக்கறை இருந்தால், ஆர்வம் இருந்தால் கண்டிப்பான முறையில். நீங்கள் சிசேரியன் குறிக்கணுமா? கண்டிப்பான முறையில் பெற்றோர் ஜாதகத்தை அனுப்புங்க. எப்படிப்பட்ட குழந்தைகள் பிறக்குங்கிறது பிறக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிடலாம். டயத்தையும் துல்லிதமாக குறித்து கொடுக்கலாம். அடுத்தடுத்த பதிவில் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம்.